எல்லோருக்கும் வணக்கம். ரமண மகரிஷியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். பார்ப்பவனும் பார்க்கப்படுவதும் இரண்டும் வேறு வேறு. பார்க்கப்படுவது மாயை, அது உண்மையல்ல, அது பொய் தோற்றம். பார்க்கப்படுவது மாயை, அது உண்மையல்ல, அது பொய் தோற்றம். பார்ப்பவனும் மாயையே, பார்ப்பவனும் உண்மையல்ல. பார்ப்பதும் பார்க்கப்படுவதும் நமது அறியாமையினால், நமது எண்ணங்களினால் உருவாக்கப்பட்டவை. பார்ப்பதும் பார்க்கப்படுவதும், பார்ப்பவனும் பார்க்கப்படுவதும் இரண்டுமே நமது எண்ணங்களினால், நமது அறியாமையினால் உருவாக்கப்பட்டவை. எனவே அவை உண்மை அல்ல, அவை பொய், அவை மாயை என்கிறார் ரமண மகரிஷி. இதை நீ உணர்ந்து கொண்டால் உண்மை நிலை உனக்கு என்ன என்று தெரியும். நீயும் பார்ப்பவனும் பார்க்கப்படுவதும் இரண்டு, இந்த இரண்டுமே பொய் என்கிறார் ரமண மகரிஷி. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அவர்கள் தான் எழுதிய the history of time என்ற புத்தகத்தில் பின்வருமாறு கூறுகிறார். The observed is true as long as there is an observer. இதற்கு நல்ல உதாரணம் சொல்ல போனால், ஒரு இரவு நேரத்தில் கிணற்றில் நீங்கள் தண்ணீர் இருக்கும் கிணற்றில் நீங்கள் எட்டி பார்த்தால் அங்கு நிலவு தெரியலாம். ஆனால் அந்த நிலவு எப்பொழுது உண்மை? நீ எட்டி பார்க்கும் வரைக்கும் தான் அந்த நிலவு உண்மை. நீ எட்டி பார்க்காவிட்டால் அங்கு நிலவு கிடையாது. அதேபோல்தான் பார்ப்பதற்கு என்று ஒருவன் இருக்கும் வரைதான் பார்க்கப்படும் பொருளும் உண்மையாக இருக்கும். பார்ப்பவன் இல்லை என்றால் பார்க்கப்படும் பொருளும் இல்லை, இரண்டும் மாயையே என்கிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். இதையே தான் ரமண மகரிஷி சொல்கிறார். பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் இரண்டு, இரண்டுமே மாயை, எண்ணங்களினால் நமது அறியாமையினால் உருவாக்கப்பட்டவை. இதனை புரிந்து கொண்டு இரண்டும் வேறல்ல, இருப்பது ஒன்றே ஒன்று, அதுவே இறைவன் என்று புரிந்து கொண்டால் உனக்கு இறைநிலை கிடைக்க ஏதுவாகும் என்கிறார் ரமண மகரிஷி. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.